நான் சொல்ற எல்லா சத்தியமும் என்னுடைய வைப்ரேஷன் என்னுடைய வைப்ரேஷன் என்னுடைய உயிர் அதை திறந்து வைக்கிறேங்கய்யா அதனால இந்த வார்த்தைகள் நான் சொல்ற இந்த சத்தியங்கள் உங்கள் மனம் உடல் அதில் இருக்கும் சந்தேகம் வெறுப்பு துக்கம் இதையெல்லாம் தாண்டி உள்ளே சென்று உங்கள் உயிரை மலரச் செய்துவிடும் அழந்து கேளுங்கள் இன்னொரு இடத்துல பெருமான் சொல்றாரு சர்வகுக்கிய தமம்பூய சுணுமே பரம்பச

கேட்ட பிறகும் இவர் என்னவோ சொல்றாரு ஏதோ இவர்கிட்ட இருக்குப்பா அப்படின்னு ஸ்க்ரோல் பண்ணாம உட்காந்து கேட்குறீங்கல்ல அதுவே யூ ஆர் மேக்கிங் யூ ஃபீல் ஐ ஆம் லவ் அண்ட் lovable.